செய்திகள் வாசிப்பவர் செல்வம். சின்னக்கொத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் சிறப்பாக பணிபுரிந்து வந்த செயலாளரை செயலாளர் மீது பொய்யான புகார்களை கூறி தனது அரசியல் செல்வாக்கினை பயன்படுத்தி பணி மாறுதல் செய்த மோசடி நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மகளிர் சுய உதவி குழுவினர் கோரிக்கை. கிருஷ்ணகிரியை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் தமிழக விவசாயிகள் சங்க அலுவலகத்தில் அவசர கூட்டம் நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது சின்னக்கொத்தூர் தொடக்க வேளாண்மை கடன் சங்கத்தில் செயலாளராக பணிபுரிந்து வரும் மரகதம்பாள் என்பவர் மீது பொய்யான புகார்கள் கூறி தனது அரசியல் செல்வாக்கினை பயன்படுத்தி சின்னசாமி பணியிடம் மாறுதல் செய்துள்ளது மிகவும் வேதனை அளிக்கின்றது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு மீண்டும் அதே இடத்தில் மரகதம்பாளுக்கு பணி வழங்க முன்வர வேண்டும் என மகளிர் சுய உதவிக்குழு கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர், சின்னசாமி என்பவர் அரசியலில் முக்கிய பிரமுகர்கள் என கூறி சின்னக்கொத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் ரூபாய் ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கடன் பெற்றுக்கொண்டு கடந்த பல ஆண்டுகளாக கடன் கட்டாமல் ஏமாற்றி வந்துள்ளார். சங்கத்திற்கு கட்ட வேண்டிய பணத்தினை செலுத்துமாறு கேட்டதற்கு பணம் கட்ட முடியாது, மீண்டும் நான் சொல்லும் நபர்களுக்கு நிபந்தனைகளின்றி கடன் வழங்க வேண்டும் என மிரட்டியுள்ளார். மேலும் வங்கி கடன் கட்டாமல் யாருக்கும் கடன் கொடுக்க முடியாது என கூறியதால் சிறப்பாக பணிபுரிந்து வந்த செயலாளர் மரகதம்பாள் மீது பொய்யான புகார்களை கூறி தனது அரசியல் செல்வாக்கினை பயன்படுத்தி பணி மாறுதல் செய்துள்ளார். எனவே சங்க வளர்ச்சி பணியில் சிறப்பாக செய்து வரும் மரகதம்பாள் மீண்டும் அதே இடத்தில் பணி அமர்ந்திட வேண்டும், இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்போவதாக தெரிவித்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சின்னக்கொத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம். இந்த சங்கத்திலே கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக செயலாளராக ஒருத்தர் பணியாற்றுகிறார். இவர் விவசாயிகளுக்கு இவர் வந்ததிலிருந்து சிறப்பாக செய்து வந்திருக்கிறார். கேட்ட உடனே கடன் கொடுத்திருக்கிறார். கடனை அன்பாக முறையாக வசூலித்திருக்கிறார். இதிலே திமுகவை சேர்ந்த ஒருத்தர் முக்கிய புள்ளி அமைச்சரிடத்திலே போய் தவறாக இந்த அம்மா மீது புகார் சொல்லியிருக்கிறார். அவர் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கிவிட்டு கடனை கட்டவில்லை. அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லார் பேருமே பத்து பேர் பேரில் கடன் வாங்கியிருக்கார். இந்த கடன் முழுவதுமே செக்ரட்டரியை கட்ட சொல்லி மிரட்டியிருக்கிறார். ஆகவே செக்ரட்டரி நான் சம்பளம் மட்டும்தான் வாங்குறேன், எந்த லஞ்சமும் எதுவும் நான் வாங்கலை, நான் எப்படி கடன் கட்ட முடியும், என்னால் கட்ட முடியாது, நீங்கள் கட்டணும்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லை, அறுபதுக்கும் மேற்பட்ட கோப்புகளை கொடுத்து ஊர்லேயே இல்லாதவர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு கணக்கு பொய்யான அட்ரஸை கொண்டு வந்து கொடுத்து இவர்கள் அத்தனை பேருக்கும் மாட்டுக்கடன் கொடுக்கணும், பயிர்க்கடன் கொடுக்கணும்னு இருக்கார். பயிர்க்கடன் என்றால் சிற்ற அடங்கல் கொடுக்க வேண்டும், மாட்டுக்கடனுக்கு சரியான ஆவணங்கள் கொடுக்க வேண்டும். இது எதுவுமே இல்லாமல் அனைவருக்கும் கடன் கொடுக்க வேண்டும் என்று மிரட்டியிருக்கிறார். கடனை திருப்பி வசூலிக்க கூடாது என்று திமுகவின் பெயரை பயன்படுத்தி மிரட்டியிருக்கிறார். ஆகவே இந்த அம்மா விசாரணை செய்ததில் நியாயமாக நடந்து கொள்வதாக தெரிகிறது. ஆனால் அமைச்சருக்கும் தவறான தகவலை கொடுத்து இந்த செயலாளரை மாற்றியிருக்கிறார்கள். ஆகவே உடனடியாக இதை சரியாக விசாரணை செய்து அந்த அம்மா தொடர்ந்து அந்த இடத்திலே பணி செய்வதற்கு அரசு உடனடியாக வழிவகை செய்ய வேண்டும். ஒரு வாரத்திற்குள் இதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அவர்கள் இந்த ஊர் மக்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள் அனைவரும் இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் முன்பாக தொடர் சர்ணா தர்ணா போராட்டம் நடத்துவதாக கூறியிருக்கிறார்கள். ஆகவே அரசு அதற்கு முன்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.